நீங்களே டவுன்லோட் செய்யலாம். முதலில் கூகுள் குரோம் ஓபன் செய்து அதில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்று சர்ச் செய்யவும்.
அடுத்து முதலில் உள்ள பேஜ் கிளிக் செய்யவும்.
அடுத்து அப்படியே கீழே வந்தால் அதில் இன்ஸ்டன்ட் இ பைனை கிளிக் செய்யவும். அடுத்து இரண்டு ஆப்ஷன் வரும். அதில் download பான் என்பதை கிளிக் செய்யவும்.
உங்கள் ஆதார் எண் உள்ளிடவும். அடுத்து கண்டினியூ என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் ஆதார் எண்ணுக்கு ஓடிபி வரும். அந்த எண்ணை உள்ளிடவும். அடுத்து கண்டினியூ என்பதை கிளிக் செய்யவும்.
அடுத்தபடியாக இரண்டு ஆப்ஷன் காட்டும். ஒன்று வியூ.